என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். He valued people, not things. பொருள்களை மதிக்கிறவர் அல்ல, அவர் மனிதர்களை மதிக்கிறவர். மனிதர்களுக்காக எவ்வளவு பொருள்களை வேண்டுமானாலும் அவர் துச்சமாய் தூக்கி எறியக்கூடிய குணாதிசயம் உள்ளவர். இப்படிப்பட்ட என்ன உங்க வீட்டுல சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க கிட்ட கேட்கிற மாதிரி நிக்கிறாரு. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நோ we don't want, நாங்க பிசாசு பிடிச்சவங்களா கூட இருந்துட்டு போறோம். இன்னும் ரெண்டு பேரு கூட எங்க ஊருக்குள்ள நாலு பேர் இருக்கிறாங்க, பிசாசு பிடிச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த பிசாசை ஓட்டுறதுக்கு எங்க ஊர்ல இருக்கிற எல்லா பன்றிகளையும் நாங்க விலைக்கு கொடுக்க முடியாது. அதுதான் அவங்களுடைய நினைப்பா இருந்திருக்கும். ஆனா உண்மையிலே மனிதர்கள் மீது பற்றுள்ளவர்களாய் மதிப்புள்ளவர்களாய் அவங்க இருந்தாங்கன்னா, ஆண்டவரே வாங்க, எல்லா பிசாசை துரத்துங்க, எங்களுக்கு பன்றி முக்கியம் இல்லை, எங்களுக்கு மனிதர்கள் முக்கியம், நீங்க வாங்க, இன்னும் எத்தனை பன்றிகளை வேண்டுமானாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், காவு கொடுக்கிறோம், எத்தனை ஆடுகள் மீது வேண்டுமானாலும் பிசாசு போகட்டும், நாங்க எங்களுக்கு மனிதர்கள் தான் முக்கியம். சொல்ல முடியுமா? இல்ல, சொல்ல முடியல. இன்னைக்கு இன்றைக்கு பணமா இயேசுவான்னு வந்தாலும் பணத்தை தான் தேர்ந்தெடுக்கிறோம். இயேசுவை தேர்ந்தெடுத்தாலும் பணத்திற்காக தேர்ந்தெடுக்கிறோம். இன்றைக்கு மனிதன் கடவுளை வைத்திருப்பதே தான் நல்லா இருக்கணும், தனக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. That's not a Christianity. ஆகவே தான் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பு வித்தியாசமா இருக்கிறது. தலை சாய்க்க இடம் இல்லை, பின்னாடி வர்றையா? உன்னை வெறுத்து பின்னாடி வர முடியுமா? வர முடியும். தேவனுடைய அழைப்புக்கும் உலக மனிதன் படைத்து வைத்த கடவுள்களுடைய அழைப்புக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. உண்மை கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் சரியான வார்த்தையை புரிந்து கொண்டு வருவார்கள். அதைத்தான் நம்மளுடைய தியோஸ் காஸ்பல் ஹால்ல நாம பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்திற்கு திரும்ப வைக்க நாம் பிரயத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் உபதேசம் காணாமல் போய்விட்டது. ஒரே அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சுகமளிப்பவராகவும் தன்னை பின்பற்றி வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறவராகவும் தெரிகிறார். இதுல நீங்க ஒரு பக்கம் மட்டும் இயேசு கிறிஸ்துவை பார்த்து விட்டால் அக்கறைக்கு போகக்கூடிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் மறந்து விடுவீர்கள், பின்பற்ற முடியாது. இன்றைக்கு பலர் அந்த ஒரு இயேசு கிறிஸ்துவை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பின்பற்றக்கூடிய அந்த இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை நாம் காற்றில் விட்டு விடுகிறோம். நான் சொல்லுகிறேன், அவர் எத்தனையோ பேரை சுகமாக்குனாரு. சுகமாக்குன எல்லாரும் பரலோகம் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஒரு கூட்டத்தாரை மாத்திரம்தான் வைத்திருந்தார். அவங்க மட்டும்தான் அவருடைய ராஜ்யத்தில் இருக்க போறாங்க. இந்த ராஜ்யம் இடுக்கமான வாசல் வழியாக போய் அடைய போகிற ஒன்று. எச்சரிக்கை எனக்கு அன்பானவர்களே.